மனிதரில் புனிதர் புனித மரிய பவுஸ்டினா. புனிதர் அச்சிஷ்ட நற்கருணையின் மரிய பவுஸ்டினா கோவால்சிக்கா போலந்து நாட்டில் கிராக் என்னும் இடத்தில் பிறந்த கத்தோலிக்க அருட்சகோதரியும் திருக்காட்சியாளரும் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதருமாவர். இவர் இறையிரக்கத்தின் தூதர் என அழைக்கப்படுகிறார். எலன் கோவால்சிக்கா என்னும் இயற்பெயர் கொண்ட பவுஸ்டினா தமது பெற்றோரின் பத்து குழந்தைகளில் மூன்றாவதாக பிறந்தவர். இவருக்கு தமது வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் திருக்காட்சி தரிசனமாக காண கிடைத்ததாகவும் தாம் அவருடன் அடிக்கடி உரையாடியதாகவும் கூறியுள்ளார். இத்திருக்காட்சிகளை இவர் தமது நாள் குறிப்பேட்டில் எழுதி வைத்துள்ளார். இக்குறிப்புகள் பின்னாளில் Divine Mercy in My Soul என்னும் பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது. தமது இருபதாம் வயதில் போலந்து நாட்டில் வார்சா என்னுமிடத்தில் கன்னியர் மடத்தில் சேர்ந்தார். அருட்தந்தை மிக்கேல் பொக்கோ என்னும் என்பவரை சந்தித்து அவரை தமது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார். இவரின் துணையாலே கோவால்சிக்காவின் காட்சிகள் விவரித்தபடி முதல் இறையிரக்கத்தின் ஓவியம் வரையப்பட்டது. மேலும் முதல் இறையிரக்கத்தின் நாள் உயிர்ப்புப் பெருவிழாவுக்கு அடுத்த ஞாயிறு திருப்பலியில் இவரால் அந்த ஓவியம் பயன்படுத்தப்பட்டது. பின்னர் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் இறையிரக்கத்தின் விழாவை வருட வருடமாக அதே ஞாயிற்றை அனுசரிக்க ஏற்பாடு செய்தார். இவர் தனது நாள் குறிப்பேட்டில் இவரது செய்திகள் சில காலங்களுக்கு திருச்சபையால் முடக்கப்பட்டு பின் ஏற்கப்படும் என முன்னுரைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வண்ணமே இவர் இறந்து எழுபது ஆண்டுகளுக்குப் பிறகு இவரது பக்தி முயற்சிகள் கத்தோலிக்க திருச்சபையால் தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரால் மீண்டும் பரிசீலிக்கப்பட்டு தடை நீக்கப்பட்டது. அப்பொழுது இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்ததாலும் போலந்தில் பொதுவுடைமைவாதம் தழைக்க துவங்கியதாலும் வத்திக்கானுக்கும் போலந்து நாட்டுக்கும் இடையே இருந்த தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டதாலும் இவரின் நாட்குறிப்பேட்டை மொழிபெயர்க்கும்போது பிழை ஏற்பட்டது.
இந்த குழப்பம் நேர்ந்தபோது அது கண்டுபிடிக்கப்பட்டதால் தான் தடை நீக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியன்று இவருக்கு புனிதர் பட்டம் அளிக்கப்பட்டது. இவர் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் முதல் புனிதர் ஆவர். இவரது நினைவு திருவிழா அக்டோபர் ஐந்தாம் நாள் ஆகும். புனித மரிய பவுஸ்டினாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.